Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான 65 ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நான்வெஜ் பிரியர்கள் அனைவரும் விரும்பி சாப்பிடக்கூடிய 65ங்க. குழந்தைங்கள்லாம் புடலங்காவாக கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி 65வாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக எம்மியாக சாப்பிடுவாங்கங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. இன்றைக்கி வாங்க நம்ம புடலங்காய் 65 செய்ய என்னென்ன பொருட்கள் தேவை, அதை எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்ப்போம். நான் அதுக்கு இன்றைக்கி அரை கிலோ அளவுள்ள புடலங்காய் 2 எடுத்திருக்கேங்க. நீட்டு புடலங்காய், குட்டை புடலங்கான்னு இருக்குது. நான் நீட்டு புடலங்காய் எடுத்திருக்கேன். 4 ஸ்பூன் கடலை மாவு, 3 ஸ்பூன் அரிசி மாவு, 2 ஸ்பூன் சோள மாவு, 1 ஸ்பூன் சிக்கன் மசாலா, எண்ணெய் பொரிக்க தேவையான அளவு, கருவேப்பிலை 2 கொத்து, லெமன் அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் பெப்பர் தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு சுவைக்கேற்ப. வாங்க இப்போ நம்ம முதல்ல புடலங்காய் 65 செய்கிறதுக்கு புடலங்காயில் மேலே இருக்கிற அந்த தோலை வந்து இந்த மாதிரி லைட்டாக சீவி எடுத்துக்கலாங்க. அதோட அந்த வெள்ளை வெள்ளை கலராக இருக்குது பார்த்தீங்களா, அந்த கலரெல்லாம் போகணும். அந்த அளவுக்கு சீவிட்டால் ஓகே. கொஞ்சம் நீல வாக்கில் இருக்கிறனால நான் ரெண்டாக கட் பண்ணிவிட்டு கைக்கு பிடிக்க ஈஸியாக இருக்குது. அதனால் நான் இப்படி அதில் மேலே இருக்கிற அந்த ஸ்கின்னெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா க்ரீன் கலராக இருக்கிற தோலை வந்து நான் எடுத்துட்றேங்க. நீங்கள் பீலர் வச்சு செஞ்சிங்கன்னா ரொம்ப அதிகமாக போகும். இந்த மாதிரி கத்தியால் லைட்டாக எடுத்து விடுங்க. அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டில் குழம்பு மொள்கிற கரண்டி இருக்கும் பார்த்தீங்கன்னா, அதோட ஷார்ப்பாக இருக்கிற எட்ஜ் இருக்கும், அதால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நான் இப்போ எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ வாங்க நம்ம இதை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கொஞ்சம் மீடியமான பீஸாக கட் பண்ணுங்கள். ரொம்ப பெருசாகவும் கட் பண்ணக்கூடாது, திக்னஸ் ரொம்ப மெலிசாகவும் இருக்கக்கூடாது, மீடியமாக கட் பண்ணிக்கிங்க. இதே மாதிரி நான் எடுத்து வச்சுருக்க புடலங்காயை கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இப்போ இதில் இடையில இருக்கிற அந்த சீட்ஸு, அந்த சதை பகுதியெலாம் நமக்கு தேவையில்லை, அதை இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிக்கலாம். ஒன் பை ஒன்னாக எல்லா புடலங்காயிலையும் அந்த சதை பகுதியவும் விதை பகுதியவும் நல்லா ரிமூவ் பண்ணிட்டா நமக்கு ஒரு நல்லா வட்டமாக கிடைக்கும். ரிங்ஸ் ரிங்ஸாக இருக்கும் பாருங்கள். இதே மாதிரி ஒரு 4-5 இது சேர்த்து வச்சு கூட நீங்கள் கட்டவரலால் டிப் பண்ணிங்கன்னா எல்லா சீட்ஸும் அந்த சதையும் வெளில வந்துடுங்க. ரொம்ப ஈஸியாக சீக்கிரமாக வந்து ரிமூவ் பண்ணிடலாம் உள்ளே இருக்கிறத, அந்த விதை பகுதியவும் சதை பகுதியவும் இதே மாதிரி கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ நான் எல்லா விதை பகுதி சதை பகுதியும் சென்டரில் இருந்ததை நீக்கி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ வாங்க நம்ம மாவு ரெடி பண்ணலாம். 65க்கு ஒரு பவுல் எடுத்துகிட்டு ஒரு பவுலில் 4 ஸ்பூன் கடலை மாவு, அரிசி மாவு வந்து ஒரு 3 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாங்க. சோள மாவு 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிங்க. நான் காரத்திற்காக மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேங்க. உங்களுக்கு காரம் இன்னும் அதிகமாக தேவைப்பட்டால் நீங்கள் 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிங்க. நான் சிக்கன் மசாலா தூள் 2 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். பெப்பர் தூள் அரை ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேங்க. இப்போ நான் தண்ணியை வந்து இந்த மாதிரி உப்பை வந்து தண்ணியில் கரைச்சி சேர்த்துக்கிறேன். அப்போ தான் நம்ம வந்து இதை எண்ணெயில் பொரித்து எடுக்கிறப்ப வெடிக்காமல் கிடைக்கும் நமக்கு. அதனால் இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன்.
ஆட் பண்ணிவிட்டு கையால் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ண பிறகு நம்ம உப்பு தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, 1 டீஸ்பூன் அளவுக்கு வரும். அந்த தண்ணியை ஆட் பண்ணி நல்லா கரைச்சிக்கிறேன். இப்போ நல்லா மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த அளவுக்கு கிடைக்கும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற புடலங்காய் ரிங்ஸை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு கை வச்சு நல்லா ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மசாலா வந்து எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகிற அளவுக்கு கை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கிங்க. இப்போ நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சி. இந்த ஸ்டேஜில் ஒரு அரை லெமன் வந்து புளிஞ்சுட்டுக்கலாம். ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் நம்ம பொரிச்சு எடுக்கிறப்ப. லெமனை புளிஞ்சுட்டு கையால் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வைங்க. அப்போ தான் மசாலா வந்து எல்லா இடத்துலையும் நல்லா ஊறி நமக்கு கிடைக்கும். புடலங்காவை 65 பண்ணுறப்ப நல்லா டேஸ்ட்டாக கிடைக்குங்க. இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணுறேன் பாருங்கள், நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ இதை நம்ம பொரிக்கணுங்க. பொரிக்கிறதுக்காக அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் வாணல் வச்சுக்கலாம். வாணலில் பொரிக்க தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணுங்கள். எண்ணெய் நல்லா சூடாயிட்டு, சூடான பிறகு நம்ம மசாலா தடவி வச்சுருக்க புடலங்காய் ரிங்ஸை வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் ஆட் பண்ண ஆட் பண்ண நுரை வந்து அதிகமாக வரும், வேகாத இருக்கிறதுனால. அது வேக ஆரம்பித்தோடனையும் அந்த நுரையோட அளவு பாருங்கள், இப்போ குறைஞ்சிட்டே வருது பாருங்கள். ஓரளவு வெந்துருச்சு ஒரு பக்கம். இப்போ மறுபக்கம் திருப்பி வேக வைக்கலாங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வெந்தால் போதுங்க, நல்லா வெந்துடும். அதோட கலரும் நல்லா மாறி வந்திருக்கு பாருங்கள். அந்த நுரையும் குறைஞ்சிருச்சுங்க. இப்போ நமக்கு புடலங்காய் 65 வந்து வெந்து ரெடி ஆகிடுச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். திரும்ப லேசாக எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு மீதி இருக்கிற புடலங்காய் ரிங்ஸை வந்து ஆட் பண்ணிக்கிங்க. ஆட் பண்ணிவிட்டு முன்னும் பின்னும் நல்லா வேக வைங்க. வேக வச்சிங்கன்னா அதோட கலர் நல்லா லைட் கோல்டன் ப்ரௌன் கலராக மாறும். அந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப எம்மியாக டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த புடலங்காய் 65. நீங்களும் செஞ்சு உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நான் வச்சுருக்கிற எல்லா புடலங்காயும் பொரித்து எடுத்துட்டேன். இப்போ 2 கொத்து கருவேப்பிலையை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கிறேங்க. பொரித்து எடுத்துகிட்டு மேலே போட்டு சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்குங்க. இப்போ நமக்கு சூப்பரான சுவையான புடலங்காய் 65 வந்து ரெடி ஆகிடுச்சிங்க. நம்ம குழந்தைங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு சில பேர் புடலங்கானாவே சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள், சூப்பராக சாப்பிடுவாங்க. ஃப்ரை ரைஸுக்கெலாம் பக்காவான சைடிஷாக இருக்குங்க. நாங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தோம், சூப்பராக இருந்தது. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.